ஒழுக்கம் என்று சொல்லக்கூடிய முதல் நிலை. அப்படிப்பட்ட ஒழுக்க சீலர்களாக நாம் இங்கிருந்து செல்லக்கூடிய ஒவ்வொருவரையும் செதுக்கி அனுப்பக்கூடிய ஒரு நிலையில் இருக்கிறோம். அப்படிப்பட்ட செதுக்கக்கூடிய மிகச்சிறந்த சிற்பிகள் எங்களிடம் இருக்கிறார்கள். ஆசிரியர்கள், உங்களுடைய பெற்றோர்கள், உங்களுடைய இரண்டாவது பெற்றோர்கள், உங்களை ஈன்ற தாயையும் தந்தையையும் தாண்டி அடுத்திருக்கக்கூடிய பெற்றோர்களாக நாங்கள் இருக்கிறோம். இங்க இருக்கக்கூடிய அனைத்து ஆசிரியர்களும் இருக்கிறாங்க. நான் உங்களிடம் ஒன்றே ஒன்று மட்டும் இந்த நேரத்தில் உறுதிபட கேட்டுக்கொள்கிறேன். எந்த சூழ்நிலையிலும் யாராக இருந்தாலும் எப்படிப்பட்ட உனக்கு நல்லது பயக்க வேண்டும் சொல்லி நினைக்கக்கூடியவர்களாக இருந்தாலும் உன்னிடம் ஒரு போதைப் பொருளை வாங்கி வர சொன்னால், போதைப் பொருள் என்று சொல்லக்கூடிய சாதாரண சிகரெட் சாதாரண கிடையாது, மோசமான புகைக்கக்கூடிய ஒரு பொருளை வாங்கி வர சொன்னால் முடியாது என்று மறுங்கள். உங்களுடைய தந்தையாக இருந்தாலும் உங்களுடைய தாத்தாவாக இருந்தாலும், தாத்தா இதை என்கிட்ட சொல்லாதீங்க, மறுத்துடுங்க, திட்டவட்டமா மறுத்துடுங்க. அதே போல இது போல இன்னும் இந்த சமூகத்தை சீரழிக்கக்கூடியது ஏதாவது உங்கள் மூலமாக ஒன்றை செய்ய சொன்னால் அவற்றை என்னுடைய குழந்தைகளுக்கு அன்பு வேண்டுகோளாக வைக்கிறேன். அவர்களை அவற்றை முற்றாக தவிர்த்திடுங்கள். என்னிடம் சொல்லுங்கள், அவர்களிடம் பேசுங்கள். நீங்கள் செய்வது தவறல்லவா? உங்களுடைய குழந்தைகளை கொல்லுவதற்கு சமம் இல்லையா? உங்களுடைய ஒழுக்கத்தை, உங்களுடைய குழந்தைகளின் சீர்கேட்டுக்கு நீங்களே காரணமாக அமைகிறீர்கள் அல்லவா? அப்படிப்பட்டவற்றை செய்யக்கூடாது என்று இந்த நேரத்திலே உங்களிடம் கேட்டுக்கொள்கிறேன். அதே போல நாம் மேற்சொன்ன போதைப் பொருள்களிலிருந்து விடுதலை, இந்த சமூக ஏற்றத்தாழ்வுகளிலிருந்து விடுதலை, சாதி மதம் என்று சொல்லக்கூடிய பிற்போக்கு எண்ணங்களிலிருந்து விடுதலை, இவற்றிலெல்லாம் விடுதலையை பெற்றுத்தரக்கூடிய பொறுப்பும் கடமையும் உங்களிடம் இருக்கிறது. அந்த கடமையை சீரோடும் சிறப்போடும் நடைமுறைப்படுத்த வேண்டும், செயலாற்ற வேண்டும் என்று இந்த நேரத்தில் விரும்பி வேண்டி கேட்டுக்கொண்டு என்னுடைய சுதந்திர தின விழா உரையினை நிறைவு செய்கிறேன். நன்றி.
தமிழன்னை ஆளட்டும், தமிழன்னை ஆளட்டும், திக்கெங்கும் தீரமாய் தமிழோசை ஒலிக்கட்டும். தமிழே தாய் என்றன் தமிழாம் தமிழ். மாற்றோர்க்கும் சான்றோர்க்கும் என்னை போன்றோர்க்கும் என் இனிய காலை வணக்கம்.
இப்போது உங்களுக்கு முன்னால் கரவொலியோடு அந்த குழுவினை வரவேற்கிறோம்.
அவர்களை கேட்டுக்கொள்கிறேன். அவர்களை ஆர்வமூட்டுமாறும் கைதட்டி வரவேற்குமாறும் அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.
யாரை கேட்டீங்க விவசாயம் பண்றீங்க? நான் ஏற்கனவே உங்களுக்கு ஒரு தடவை வார்ன் பண்ணிருக்கேன்ல. இது எங்க மண்ணு, எங்க பூமி, நாங்க யார்கிட்ட கேட்கணும்?
அனைவருக்கும் வணக்கம்.
ஐம்பூதங்களே, ஆண்மறை வேதங்களே, என் சொந்த பந்தங்களே, கட்டிக் கரும்பே, கருப்பட்டி இனிப்பே, விண்ணை அளந்த என் நன்மை.
ஜெய் ஹிந்த், ஜெய் ஹிந்த்.